அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பணத்தை சேமிக்க ரிஸ்க் இல்லாத 5 முதலீடு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வருமான வரியை மிச்சப்படுத்த வேண்டும் என்பதற்காக மட்டும் முதலீடு செய்யக்கூடாது. நமது தேவை மற்றும் நமது வருங்கால திட்டங்கள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு தான் முதலீடு முடிவுகள் எடுக்க வேண்டும். அந்த வகையில் நமது அஞ்சலக அலுவலகத்தில் பல்வேறு சேமிப்பு திட்டங்கள் கிடைக்கின்றன. இது நல்ல லாபம் தரக்கூடிய, ஆனால் வருமான வரி பிரிவு ஏடிசியின் கீழ் வரி விலக்கு தராத திட்டங்கள் இருக்கின்றன. கிசான் விகாஸ் பத்ரா இந்த திட்டம் அஞ்சல் அலுவலகத்தில் மட்டும் கிடைக்கும் ஒரு சிறு சேமிப்பு திட்டம். இது தற்போது கூட்டு வட்டி விகித முறையில் ஆண்டுக்கு ரூபாய் 7.5% வட்டி கிடைக்கிறது. ஆனால் கிசான் விகாஸ் பத்திரத்தில் நாம் செய்யக்கூடிய முதலீடுகளை வருமான வரி சட்டத்தின் பிரிவு ஏடிசியின் கீழ் சுட்டிக்காட்டி வரி விலக்கு பெற முடியாது. அடுத்து போஸ்ட் ஆஃபீஸ் டைம் டெபாசிட் திட்டம். வங்கிகளில் வழங்கப்படக்கூடிய டெபாசிட் போன்ற ஒரு சேமிப்பு திட்டம் ஆகும். ஒரு ஆண்டு தொடங்க 5 ஆண்டு வரை இந்த திட்டம் நாம் முதலீடு செய்யலாம். இதில் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஆண்டுக்கு டெபாசிட்டாக வந்து 6.9%, 2 ஆண்டுக்கு டெபாசிட்டாக 7%, 3 ஆண்டுக்கு டெபாசிட்டாக 7.1%, 5 ஆண்டுக்கு டெபாசிட்டாக 7.5% வட்டியும் தராங்க. இதில் 5 ஆண்டு டெபாசிட் திட்டத்துக்கு மட்டும் வருமான வரி விலக்கு கிடைக்கும். மற்றதுக்கு இந்த வரி விலக்கும் கிடையாது. ஆனால் குறுகிய கால திட்டத்துக்கு நல்ல வட்டி தரக்கூடிய முதலீடு திட்டங்கள் இவை. அடுத்து அஞ்சலக அலுவலக மாதாந்திர வருமான திட்டம். ஒரு நிதியாண்டில் 7.4% வட்டி தரக்கூடிய மிகச்சிறிய ஒரு திட்டம். இது 5 ஆண்டு கால லாக்கின் கொண்டது. இந்த சேமிப்பு திட்டத்திற்கு மூலத்தில் பிடிக்கப்படும் வரி, அதாவது டிடிஎஸ் பொருந்தாது. அதே வேளையில் இந்த திட்டத்தின் செய்யும் முதலீட்டுகள் வரி விலக்கு கிடையாது. அடுத்து மகிழா சம்மன் பத்திரம். பெண்களுக்கான ஒரு முதலீடு பத்திரம் தான் இது. மகிழா சம்மன் சேமிப்பு சான்றிதழ் மூலம் ஆண்டுக்கு ரூபாய் 7.5% வட்டியை நாம் பெற முடியும். 2 ஆண்டுகளுக்கு மட்டும் லாக்கின் பீரியட். எனவே இது ஒரு குறுகிய கால சேமிப்பு திட்டமாகும். ஒருவேளை வருமான வரி சேமிப்புக்காக முதலீடு செய்ய வேண்டும் என விரும்புபவர்கள் அஞ்சல் அலுவலகத்தின் கீழ் வழங்கக்கூடிய திட்டத்தை வந்து ஃபாலோ பண்ணலாம். அதாவது என்னென்னா வந்து பொது வருங்கால வைப்பு சேமிப்பு திட்டம், 5 ஆண்டுகால தபால் நிலைய டெபாசிட் திட்டம், தேசிய சேமிப்பு சான்றிதழ், சுகன்யா சம்ருத்தி யோஜனா மற்றும் மூத்த குடிமகன் சேமிப்பு திட்டம் ஆகிய 5 திட்டங்களும் வருமான வரி சட்டத்தின் ஏடிசி பிரிவின் கீழ் வரி சலுகை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.